ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சி ஏழரை சனி என்ன செய்ய போகிறது? சனிப்பெயர்ச்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு பத்துக்குடையவனாக வருகிறது. பத்துக்குடையவன் என்றால், ஏன்னா பதினொன்னுங்கிறது லாபம். அந்த லாபத்தில் சனி பகவான் வருவது. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. அப்பாக்கு நம்ம அப்பா அம்மா வீடு தான் விஷயம் தான் தெரியும். ஸோ யார்கிட்ட என்ன சொல்லணும்னு இருக்கு? நம்ம பொண்டாட்டி பற்றிய பிரச்சனையை நம்ம மாமனார்கிட்ட தான் டிசைட் பண்ணோம். நிறைய பேர் லூசு போய் என்ன பண்ணுறான், அப்பாட்ட போய் சொல்லிட்டு மாமனார் கூட சண்டை போடுறான். நல்ல மாமனார் நூறு நண்பர்களுக்கு சமம். உண்மையிலே என் மாமா என் மாமனார்லாம் என் கூட உட்காந்து ஒன்றா நல்லா நல்லா ஜாலியாக இருந்திருக்கும். ஆனால் இந்த டென்ஷனே தாங்கிக்க முடியலையே. சின்னம்மா, பெரியம்மா, சித்தி, அத்தை, ஒரு பெரிய டீமே இந்த வீட்டுக்குள்ளே இருந்தது. இத்தனை பேர் எவ்வளோ பாலிடிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அது அத்தனையும் எப்படா நம்ம அம்மா தாங்கியிருப்பா? சிரிங்க சிரிங்க, சந்தோஷமாக இருங்க. என்ன அருமையான கண்டுபிடிப்பாருங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஜோதிடர் யுகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சி ஏழரை சனி என்ன செய்ய போகிறது? சனிப்பெயர்ச்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு பத்துக்குடையவனாக வருகிறது. பத்துக்குடையவன் என்றால் பதினொன்று பதினொன்றாம் வீட்டிலே வருகிறது. பதினொன்றாம் வீடு என்பது லாபஸ்தானம். லாபஸ்தானத்திலே இந்த சனி பகவான் வருவது என்பது மிக அற்புதமான ஒரு சைனை குறிப்பது. ஏன்னா பதினொன்றுங்கிறது லாபம். அந்த லாபத்தில் சனி பகவான் வருவது. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. பதினொன்றாம் வீட்டிலே வருகிறார். பதினொன்றாம் வீட்டில் வரும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால், நிறைய லாபங்களை அள்ளி அள்ளி தருகிறார். நிறைய லாபங்கள், ஒன்று ரெண்டு லாபம்லாம் கிடையாது, அவ்வளோ லாபங்களை தரார். சனி என்றைக்குமே பதினொன்றாம் வீட்டில் லாபங்கள் வரும் பொழுது என்ன நடக்கும் என்றால், உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் நீங்கள் பிராண்டிங் ஆவீங்க. உங்களுடைய பொருட்கள் பத்து இடத்துல விற்று போகும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னும் பழைய யானை கதைகள், இன்னும் பழைய குரங்கு கதைகளையே நாம் இன்னும் நம்பிக்கொண்டிருக்கிறோம். இதுதான் பிராண்டிங் ஆக்டிவிட்டி, இப்படி தான் மார்க்கெட்டிங் பண்ணணும், இப்படி தான் சினேரியோ, மார்க்கெட்டிங் சினேரியோ என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். உண்மை என்னவென்றால், ஒரு தொப்பிக்கார கடை, ஒரு தொப்பிக்காரன் இருந்தானாம். ஒரு காலத்திலே பார்த்துருப்பீங்க, ஒரு தொப்பிக்காரன் இருந்தானாம். அந்த தொப்பிக்காரன் என்ன பண்ணானா, அந்த கதையில் அந்த தொப்பிக்காரன் போயிட்டு அந்த தொப்பி விற்க போவான். அப்போ வந்து மத்தியானம் சாப்பிட்டதுக்கப்புறம் தூங்குறதுக்காக அந்த தொப்பிலாம் வச்சுருப்பான். அப்போது குரங்குகள்லாம் வந்து அந்த தொப்பியை தூக்கிட்டு போயிடும். அப்போ இவர் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு அரை மணி நேரம் யோசிச்சுட்டு இவரோட தலைமையில் தலையில் அவங்க தாத்தா சொல்லியிருப்பார், இப்படி மகனே உன்னோட தொ தொப்பிகளை எல்லாம் குரங்குகள் தூக்கிட்டு போயிடும், நீ என்ன பண்ணுன்னா உன் தொப்பியை தூக்கி கீழே போட்டீங்கன்னா அந்த மற்ற குரங்கெல்லாம் அதோட தொப்பி கீழே போட்டுரும், தூக்கிட்டு வந்துடலான்னு சொல்லியிருப்பார். அந்த நம்பிக்கையில் இவரோட தொப்பியை கழட்டி கீழே போடுவார். கீழே போட்டோன்னா அந்த ஒரு தொப்பியையும் இவர்கிட்ட இருந்த அந்த ஒரு தொப்பியும் இன்னொரு குரங்கு தூக்கிட்டு போயிடுமா. குரங்கிட்டு போயிட்டு தூக்கிட்டு போன குரங்கு சொல்லுமா, ஏண்டா லூசு பையில, உனக்கு உங்கள் தாத்தா சொல்லி கொடுத்துருந்த மாதிரி எனக்கு எங்கள் தாத்தா சொல்லி கொடுத்துருக்க மாட்டாரா என்று சொல்லி சிரிச்சிட்டு போகுமா. எதற்கு இந்த கதையை சொல்கிறேன் அப்படின்னா, ஒன்று தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. பழைய காலத்து பிராண்டிங் சித்தாந்தங்கள், இப்படி பண்ணால் அப்படி ஆகிடும், டிஆர்பி ரேட் ஏறும், இப்படி பண்ணால் வந்து மார்க்கெட்டிங் இன்க்ரீஸ் பண்ணலாம், இப்படி பண்ணால் எல்லோரும் நம்மளை திரும்பி பார்ப்பாங்க, அதெல்லாம் ஒரு காலம் சார். இப்போல்லாம் மார்க்கெட்டிங் சினோரியோவே வேறு. இப்போ மக்களை ம மக்கள் வந்து மார்க்கெட்டில் எது ஒரிஜினலோ அதை தேடி சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களுக்கு வந்து ஒரிஜினல் பொருட்கள் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. ஒரிஜினல் பொருட்கள் தான் வேணும் நான் அடம் பிடிக்கிறாங்க. அதனால் இன்னும் நீங்கள் ஃபேக்கான பொருட்களோ அல்லது தவறான பொருட்களோ கொடுத்து மக்களை ஏமாற்றவே முடியாது. ஸோ உங்களுடைய ப்ராடக்ட்ஸில் ஒரு சின்ன ஒரு சின்ன லைட்டாக கொஞ்சம் ஒரு காம்போவில் கொஞ்சம் நீங்கள் ஆட் பண்ணி வச்சுருக்கீங்க, ஒரு ஜிகிரி தோஸ்து கொஞ்சம் ஆட் பண்ணிட்டீங்கன்னா அது கூட ஒரு பிரச்சனை ஆகிடும். உடனே அதை மாற்றிடுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. சின்ன தவறு தான் ஒரு பெரிய பிஸ்னஸே கெடுத்துரும். ஒரு சின்ன தவறு ஒரு பெரிய பிஸ்னஸ் சாம்ராஜ்யத்தையே கெடுத்துரும். ரொம்ப we need to you need to be most most careful. அதை நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு இருக்கிற இந்த பதினொன்றாம் வீட்டில் வரக்கூடிய சனி, பதினொன்றுங்கிறது மாமனார் வீடு. மாமனார் வீட்டில் இருக்கிற சண்டை நல்லா புரிஞ்சுக்கணும். உலகத்திலேயே யாரை பகைச்சிக்கவே கூடாது. புத்திசாலிகள் யாரை பகைச்சிக்க மாட்டாங்கன்னா மாமனாரை பகைச்சிக்க மாட்டாங்க. ஏன்னா அப்பா கிட்ட நீங்கள் என்ன சொன்னாலும் அப்பா என்ன பண்ணுவார் அப்பா என்ன பண்ணுவார் அப்பாட்ட போய் என் பொண்டாட்டி என்ன திருடான்னு சொன்னால் அப்பா என்ன பண்ணுவார்? சரிப்பா விடுப்பா, சாப்பிட்லாம் வாப்பா, என்னப்பா விடுப்பா, இதே தான் ஒரு ரிப்ளையாக இருக்கும். கடைசி வரைக்கும் இந்த பக்கமும் பஞ்சாயத்து சொல்ல மாட்டார், அந்த பக்கமும் பஞ்சாயத்து சொல்ல மாட்டார். காரணம் என்னென்னா அப்பாவுக்கு வந்து இந்த கேஸ் புதுசு, ஆனால் உங்கள் மாமனாருக்கு இந்த கேஸ் பழசு. உங்கள் மாமனார்கிட்ட போயிட்டு உங்கள் பொண்ணை பற்றி சொன்னீங்க தெரியுமாப்ல, உடனே கீழே போட்டு உடச்சிருப்பாளே, ஆமாம் ஆமாம் ஆமாம், உடனே நான் இந்த வீட்டுக்கு போகிறேன், இதுக்கு மேலே வரவே மாட்டேன்னு அந்த லெட்டரை கிழிச்சு போட்டிருப்பாளே, ஆமாம் ஆமாம் கரெக்டாக சொன்னீங்க. அவங்க அம்மாவும் இதே தான் பண்ணா. இவங்கெல்லாம் பரம்பரை பரம்பரை இதே தான் பண்ணுவாங்க. அதனால் you don't worry, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நாளைக்கு நான் தலையிட்டு பேசுகிறேன் பாரு. அடுத்த நாள் அவர் சொன்ன மாதிரியே அடுத்த நாள் சரியாயிடும். ஏன்னா ஒரு ரெண்டு மூணு ஜென்ரேஷனாக பார்க்குறாரு இந்த ஃபேமிலியை. யார்? நம்ம மாமியாரோட அம்மா இருந்தாங்கல்ல, அவங்களோட அம்மா இருந்தாங்கல்ல, அவங்க காலத்துலேருந்து பார்க்குறாரு அவர். ஆல் சேம் டைப் அப்படிங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். காப்பி தர மாட்டேன்னு கத்துவாங்க. அங்கே பாருங்க, உங்களுக்கு தான் காப்பி ஆற்றிட்டு இருக்கா. சும்மா அப்படி சொல்ல வேண்டியதானே, அமைதியாக இருங்க, கம்முன்னு இருங்க, காப்பி அதுவே வரும். சரி அமைதியாக இருங்க. நம்ம மாமனாருக்கு இருக்கிற அறிவு நம்ம அப்பனுக்கு இருக்காயா? நம்ம அப்பாவை பார்ப்போம், ஒரு பாவம், அவருக்கு எப்படி இவர் வீடு விஷயம் தெரியும்? நம்ம அப்பாவுக்கு நம்ம அப்பா அம்மா வீடு தான் விஷயம் தான் தெரியும். ஸோ யார்கிட்ட என்ன சொல்லணும்னு இருக்கு, நம்ம பொண்டாட்டி பற்றிய பிரச்சனையை நம்ம மாமனார்கிட்ட தான் டிசைட் பண்ணணும். நிறைய பேர் லூசு போய் என்ன பண்ணுறான், அப்பாட்ட போய் சொல்லிட்டு மாமனார் கூட சண்டை போடுறான். அப்பா விஷயமே தெரியாமல் வக்கீல கூட்டு வந்துடுறாரு. இவருக்கு இதை ஹேண்டில் பண்ணவே தெரியல. ஏன்னா இவருக்கு தெரியாது அந்த பொண்ணு யாருன்னு. ஆனால் மாமனாருக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஆகையினாலே பதினொன்றாம் வீட்டிலே சனி பகவான் வரும் பொழுது மாமனார் வீட்டில் சண்டை மாமனார் கையில் வச்சுக்கிறது நல்லது.
ஒரு நல்ல மாமனார் நூறு நண்பர்களுக்கு சமம். நான் எழுதித்தரேன், ஒரு நல்ல மாமனார் நூறு நண்பர்களுக்கு சமம். உண்மையிலே என் மாமா என் மாமனார்லாம் என் கூட உட்காந்து ஒன்றா நல்லா நல்லா ஜாலியாக இருந்திருக்கும். அந்த அளவுக்கு ஹீஸ் எ ஜென்டில்மேன். காரணம் என்ன அப்படின்னா, அவருக்கு தெரியும் நம்ம கஷ்ட நஷ்டம். ஒவ்வொரு ஆணும் திருமணம் செய்த பிறகு தனது அப்பாவை நினைத்துக் கொள்கிறான். நம்மளால அல்பம் இந்த இருபதாயிரம் ரூபா பிரச்சனை நம்மளால சமாளிக்க முடியலையே, நம்ம அப்பா அந்த காலத்துல வெறும் ஆயிரம் ரூபா சம்பளத்தை வச்சு எப்படா சமாளிச்சிருப்பாருன்னு ஒவ்வொரு ஆணும் திருமணமானதுக்கு அப்புறம் தான் அப்பாவை நினைச்சுக்கிறானாம். ஒவ்வொரு பெண்ணும் திருமணமானதுக்கு அப்புறம் தான் அம்மாவை நினைச்சுக்கிறாளாம். நம்மளால இந்த டென்ஷனே தாங்கிக்க முடியலையே, சின்னம்மா, பெரியம்மா, சித்தி, அத்தை, ஒரு பெரிய டீமே இந்த வீட்டுக்குள்ள இருந்தது. இத்தனை பேர் எவ்வளோ பாலிடிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, அதை அத்தனையும் எப்படா நம்ம அம்மா தாங்கியிருப்பா, உண்மையிலேயே அம்மா கிரேட்ரா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கல்யாணம் ஆனதுக்கு எல்லாம் அந்த வயசு வந்தால் தன்னால் வரும். எதுக்கு சொல்ல வரேன்னா, ரிஷபராசிக்காரர்கள் பதினொன்றாம் வீட்டிலே சனி பகவான் வரும் பொழுது நீங்கள் பழைய சித்தாந்தங்கள் இருந்தால் அதை அத்தனையும் ஒரு கப்பலில் கொட்டி எடுத்து சென்று நடுக்கடலில் இட்டு அந்த பருப்பொருட்கள்லாம் எரித்து விடுங்கள். பழைய குப்பைகளை வேண்டாம், புதுசாக சிந்திங்க. புதுசாக இவங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு ஐடியாஸ் இருந்தால் நீங்கள் ஏதாவது ட்ரெண்டு பண்ணுங்க. சிரிங்க சிரிங்க, சந்தோஷமாக இருங்க. என்ன அருமையான கண்டுபிடிப்பாருங்க. நம்ம யோசிக்கும் போது பார்க்கறதுக்கு நமக்கு அது சின்ன விஷயம் மாதிரி தெரியும். இது என்னடா லூசுத்தனமாக யோசிக்கிறான்னு. சிரிங்க சிரிங்க, சந்தோஷமாக இருங்க. பிராண்ட் ஆயிட்டான் சார், பிராண்ட் ஆயிட்டான். இன்னைக்கு அது சொல்லாத ஆளே கிடையாது. என்ன பண்ணுறீங்கிறது முக்கியம் இல்லை, எதை பண்ணாலும் இந்த உலகம் நம்மளை உத்து பார்க்கணும், அதுதான் விஷயம். அது அந்த அறிவு அவனுக்கு இருந்திருக்கு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கான என்ன பதிவோ அதை என்னங்கிறத பாருங்கள். அதே மாதிரி வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற சனிப்பெயர்ச்சி மகா யாகத்திலே நீங்கள் அத்தனை பேரும் கலந்துக்கணும். கலந்து கொண்டு சனிப்பெயர்ச்சிக்கான பிரீத்திகளை செய்து கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.